நான் எதற்காக வந்தேன் என்றால் அந்த பாண்டவர் ஐவாருக்காய் பாகமும் கேட்க வேண்டி பாண்டவர் ஐவாருக்காய் பாகமும் கேட்க வேண்டி பகிர்ந்துட வந்த ஐயா மையப்பூவனே பரிந்துட வந்த நான் பாண்டவர் ஐவர் ராஜாக்களுக்கு இந்த அஸ்தினாபுரி பட்டணத்தில் 36,000 வீதியில் மொத்தம் 66,000, அதில் பாதி நாடு பாண்டவர்கள் சேர வேண்டிய நாடு கேட்க வேண்டி தூதுக்காக வந்தேன்.
இதுக்கா வந்து என்ன தெரியுமா? அட முட்டத்தாலுக்கும் முழங்காலுக்கும் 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 முடிச்ச என்ன வந்தா ஏயானே தலை இல்லாத மொட்டையிலும் டேய் சட்டும்னா தலை இல்லாத மொட்டையிலும் கால் இல்லாத மொயம் காலிலும் முடிச்சு போடுற காமனாட்டி நீ வந்துக்கிறியே, தூருக்கு நாடியாக வந்துக்கிறே.
ஓ மட்டையும் காலையிலையும் கம்யூனிட்டி வந்துருக்கிறிய. ஆ
நீ நான் அங்காளியா பங்காளியா கொத்தா கொடியா சாதியா சனமா நீ யாரு?
பங்காளியா? ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ நாங்க சந்திரகுல பரம்பரை.
ஆ
எதுக்கான ஒரு யாதவன் மாதவன் மத்தாளடி பட்டோம் மாமியை பெண்டாண்டவன் அது நீ நாடு பிரிக்க வந்துக்கிறிய.
வந்துருக்கிறியா?
கம்யூனிட்டி லாஸ்ட் ஒரு 8 ஆடு கணக்கு தெரியாத பொட்ட பையன் நீ.
கம்யூனிட்டி. ஆ ஆ
எப்படி 8 ஆடு கணக்கு தெரியாத பொட்ட பையன் நீ.
பொட்டை நீ
எல்லாம் இவன் கதையை போற என் முன்னாடி தெரிஞ்சுவா சொல்லிக்கிறான்.
சொல்லிருக்கிறா.
எப்படி தெரியுமா சொன்னா, ஏங்க ஏங்க எங்க நட எங்க நடிச்சித்தப்பா சாதாரண ஆள் அடிச்சு போற அப்படின்னு பெருமையா இருந்தேன்.
எப்படி சொன்னா? ஏங்க இல்ல ஆ
ஒரு நாள் எங்க சின்ன சித்தப்பா உடம்பு சரியில்லை.
இல்ல
அப்ப எங்க அப்பா கூப்பிட்டு எங்க நடு சித்தப்பா கிட்ட ஆட்டோ ஓட்டி விட்டாரு.
கூட்ட ஆ
விடும்போது எட்டு ஆடு எண்ணி விட்டாரு.
ஆ
நாங்க போற வழியில மேயும் போய் ஒரு ஆட்டு காலில் புல்லு போட்டுட்டு அந்த ஆட்டால நடக்க முடியல.
வந்துட்டு ஆ
அந்த ஆட்டு எங்க அங்க மேய்க்கணுமோ அங்க அங்க கொண்டு போய் விடுறது தூக்கிட்டு போறது இப்படியா இருந்தாரு.
ஆ ஆ
சாயந்தரம் வீட்டுக்கு ஓட்டி வரும்போது ஒரு ஆட்டை தூக்கி தோல் மேல போட்டு வந்தாரு.
ஆ வந்தாரு.
அங்க ஆட்டு பட்டில ஆட்டை எண்ணிட்டு ஏன் ஆடுதான் இருக்குது, அண்ணன் 8 ஆடு காலையில விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு தெரியும் ஏசு அது மேய்ச்சி ஆட்ட போறா போய் வரைக்கும் எங்க சித்தப்பா அண்ணன் சித்தப்பா தேடினாரு.
ஆ ஆ ஏன்னாரு?
எங்கேயும் ஆடு கிடைக்கல.
கிடைக்கல.
கடைசியில ஒரு கிணத்தை போய் எட்டி பார்த்தாரு.
ஆ
அந்த கிணத்துல தண்ணி இருந்தது.
ஆ
அந்த தண்ணியில தண்ணி எங்க சித்தப்பா தோல் மேல இருக்கிற ஆடு ஆட்டை தூக்கி தோல் மேல காணா போட்டுக்கணும்.
ஆடு
ஆட்டை காணா ஆட்டை காணா தேடின பொட்டை ஒக்கால ஓழி நீ வந்து இந்த அத்திமா நகரம் பிரிக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
கோழி தகுதி இருக்குது.
வெச்சு முழு மிச்சு பாமா தாடவா.
போடவா.
மருமகனே, யார் அவரு பேசி போறாரு? யார் அவரு?
சொல்லி என் மருமகன் தானே, என் மாமா தான் பேசி போகிறாரு.
ஆ அம்மா
அதுக்கு என்ன கிடைக்குது? போயிட்டா கோழி மெரிச்சு குஞ்சு முடமாயிடும் போது அவர் யாரு அவரு?
அது ஒன்றும் ஆகாது. ஓ
அவன் ஏன் அந்த கம்யூனிட்டி போக வரல?
ஏன் இல்ல
என் மோதிர பாரு மீசல் இருந்த அவன் மீசல பொட்ட பையன், அவனுக்கு ரோஜமும் காணாது, மீசம் இல்லாது, கோபம் வராது.
மீச இருக்குது. இல்ல ஒண்ணுமே கிடையாது. இவன் மீச இருக்குதா பாரு.
ஏ லட்சுமணா இங்க வா.
ஓ
மனுஷனால வந்து இந்த மதுரால என்ன ஆக போகுது? இப்ப திருவண்ணாமலை, இப்ப திருவண்ணாமலை மாவட்டம், இது மாவட்ட ஆட்சியர் ஒருத்தர் இருப்பாரு, அவர் கலெக்டர்.
ஆ அம்மா ஆமா இருப்பார். ஆ
அந்த கலெக்டர் முகத்தை பாரு எப்பயுமே, நீ எங்க போனாலும் சரி,
இவர் முகத்தை பாரு.
அவரே துச்சாதன் சாமி நடப்புலகிறாரு. இப்ப இருக்கட்டும் இருக்கட்டும்,
எம்மா நேரமே என்ன முறைச்சுன்னுக்கிறாரு அவரு.
புது வீட்டுக்கு வைக்கிற பொம்மையா அடங்குது.
அவளை தூக்கி கட்டி போடுறேன் பாரு இப்ப புது வீட்டுல.
அப்போ அந்த கலெக்டருடைய முகத்தை பாரு, இதை போல தான் இருக்கும், மழமான இருக்கும்.
ஆ பாரு. ஆமா ஈத்திருப்பாரு.
ஒரு கோபி இழுத்திருப்பார். அப்ப அவர் பெருமனுஷனா அர்த்தம்.
பெரு மனுஷன் அர்த்தம். ஆமா
ஆமா, அப்படியே அந்த கலெக்டருக்கு முன்னால, கலெக்டர் ஆபீஸ்க்கு முன்னால பெரிய பெரிய கேட்டு இருக்கும், ரெண்டு கேட்டு இந்த கோயில் இருக்கிற மாதிரி அங்க துபாய்க்கு வச்சு நிப்பான் அப்படி.
முன்னால கேட்டு இருக்கும். ஆமா ஆமா துப்பாக்கி வச்சு நிப்பான். ஆ
அவன் மூஞ்ச பாத்தீங்கன்னா கை கை வச்சு செத்து வச்சிருக்கும்.
மீசம் இருக்கும்.
அப்போ இவர் கலெக்டர் மாதிரி பெரிய மனுஷன், அவன் கேட்டு திறக்கிற மாதிரி அந்த மேசை வச்சுக்கிறான்.
ஆ இவர் கலெக்ட். ஆமா அப்ப அவன் கேட்டு திறக்கிறவனா?
ஆமா, அவன் கையெழுத்து போட செல்லும் போது
அதான் கேட்டு திறக்கிறவனா?
எப்படி இப்ப அவங்க எழுத்து போட்டா செல்ல போகுது.
ஆ நீ சொல்றது கேட்டுதான். அவன் கேட்டுதான் திறந்துட்டு வந்துக்கிறான்ப்பா.
அது
ஏய் டேய்,
ஓ
ஏய்
நானும் பேசக்கூடாது பேசக்கூடாது பாக்குறோம்.
ஆ
இப்போ பாண்டவர் இவர் ராஜாக்களுக்கு பாதி நாடு இல்லைன்னா போதும்.
ஏய் நாங்கதான் முய்யத்துக்கு இடம் வச்சு நாங்க முய்ய
லட்சுமணா எவர் 66,000 வீதியில 33,000 வீதி கூட வேண்டாம், புரியுதா?
வேணாம். ஆ
பாண்டவர் ஐவர் ராஜாக்களுக்கும் 5 மேநாடு ஆகியினும் ஐவர்க்கு தந்திடுவாய்.
ஆ
5 மேநாடு ஆகியினும் ஐவர்க்கு தந்திடுவாய். ஐவர் ராஜாக்களுக்கும் 5 நகரம், 5 நகரம் அப்படின்னா திருவண்ணாமலை ஒரு நகரம், அது விழுப்புரம் ஒரு நகரம், அப்படி திருக்கோயில் இருக்கு.
ஆ 5 நகரம். ஆமா நகரம், ஒரு ஒரு மாவட்டம்.
ஆமா, அது போல 5 நகரமாகிலும் 5 பேருக்கு பூரா நாடு வேணாம், 5 நாடு கொடுத்தா போதும்.
ஆமா ஆ 5 பேருக்கு பூரா நாடு வேணாம், போதும்.
ஆமா, நம்ம குடும்பமே குட்டி சவரா போனா
ஒத்துக்காத.
நீ உக்காரு மாமா.
ஒரே ஒரு சிந்து
டே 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 ஏனவா ஏ மாதவா, 5 பேருக்கு 5 நகரம் கேக்குறியே.
மருமகனை என்ன கிட்டியா கூப்பிட்டா
பாட்டு மகாராஜன் சிந்திக்கு பிறந்தாரோ, பாட்டு மகாராஜன் சிந்திக்கு பிறந்தாரோ, ஆக காக்க வந்த எங்க சித்தப்பா பாண்டு மகாராஜன் வந்து நான் வந்தோம். இந்த தருமி இருக்கிறான், தருமி தருமர் தென் திசைக்கு அதிபதி.
ஆமா.
ஆ
யமன் உயிர் தான் பிடிப்பான்னு பார்த்தா எங்க சின்னமாவுக்கு புள்ளையே கொடுத்தான்.
ஆ ஓஹோ.
அந்த சோழ கம்யூனிட்டி தேவடியா பையனை போய் யமங்கிட்ட பங்கு கேட்க சொல்லி இந்த தடி பயிர்களை வேமா அந்த கம்யூனிட்டி எப்படி தெரியுமா போட்டான்?
ஆ ஆ எப்படி
இந்த வாயு பக்கம் காத்துக்கு மாதிரி காத்து காத்து எங்க அம்மா சின்ன அம்மாவுக்குள்ள கொடுத்து காத்துக்கு போடணும்.
காத்து ஆ
அந்த கம்யூனிட்டி அந்த தடி பையனை அங்க போய் கேட்க சொல்லி இந்த பொட்டை பயிர் இருக்க பொட்டை பையன் அர்ஜுனா பேடி இவன் ஒரு பொட்டை அவன் ஒரு பொட்டை.
ஆ ஆ கேட்க சொல்லு. ஆ அர்ஜுனா சரி. ஆமா ஆமா.
அந்த பொட்டை தேவையான போட்டான்.
ஆ
அங்க போய் தேவலோகத்துல போய் கேட்க சொல்லு.
கேட்க சொல்லு.
இந்த நகுலம் ஜகாஜா இருக்கான் பாரு, காமாட்சி அது இருக்கக்கூடிய அசூனி பரணி அங்க போய் கேட்க சொல்லு.
ஆ ஆ
நான் நாடு இல்ல, ஒரு ஒரு ஊர் இல்ல, ஊராச்சும் விட்டுட்டு போறேன். ரத்த சக்கா பண்ணணும், பாண்டு மகாராஜா விருந்துக்கு போகணும் தான் விட்டுட்டு போறேன்.
மருமக பிள்ளையே, 5 நாடு நகரம் வேண்டாம். ஐவர் ராஜாக்களுக்கும் ஒரு ஊர்ல மட்டும் 5 தெருவு, ஒரு ஆளுக்கு ஒரு தெரு மட்டும் விட்டால் போதும், அதுவே போதும்.
தெரு ஊர்த்துக்கடா கம்மியாட்டி வாண்ட மலரும் போட்டு போடுற போடுற ஆடுற. அதே ஒரு தப்பி தவறி அந்த சோழ கம்மியாட்டி வந்திருந்தாலும் சரி போனா போதுன்னு கொடுத்துருப்பேன்.
ஆமாம்.
ஒரு தெருவு எதுக்கான நீ ஒரு யாதவன் மாதவன் மத்தாளாளி பட்டவன் மாமியை பெண்டாண்டவன் முயங்கவுத்துல 30 மாடு கட்டணுமே, நீ நாடு கேட்பது நான் கொடுப்பதா?
சரி. அப்போ 5 தெரு வேண்டாம். ஐவர் ராஜாக்களுக்கு ஆளுக்கு ஒரு வீடு அப்படின்னா 5 வீடு மட்டும். 5 வீடு கொடுத்தால் போதும், நான் போயிடுவேன்.
அஞ்சு ஊடு அஞ்சு ஊடு அஞ்சு ஊடுனாக்கா அக்கா தங்கச்சி இருந்தா கொண்டாந்து சொல்லி
5 வீடு கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன். கொடுக்குற வர சொல்றாங்க. அது கிட்ட போனா எட்டி உதைக்கிறான். எந்த காலை தூக்குனியா மாமனா, உனக்கு அந்த காலில் தாங்க இது ஆபத்து.
ராஜோல யானைகள் உனக்கு பிறந்து ஒரு தங்கச்சி சுமத்துறேன். அந்த சுமத்திரிக்கு நீ 4 தவளை 2 அதிர்ச்சி கூட கட்டி கொடுத்திருந்தா உனக்கு புத்தி இருக்கும்.
ஆமா
நீ நாடு கேட்க வர மாட்டேன்.
ஆமா,
இல்ல 2 பவுன் 3 பவுன் போட்டு கட்டி கொடுத்திருந்தா உனக்கு அறிவு இருக்கும்.
சரி.
நீ நாடு கேட்க மாட்டேன். நீ ஏன் கூட்டி வச்ச கூட்டு மாதிரி உக்கால
அந்த சுபத்திரிய பரி எங்க ஐயா அண்ணன் போட்ட மருமகனை
மருமகனுக்கு நான் போட்ட பரியம்
அது அர்ஜுன் இழுத்துன்னு போயிடுச்சு. அப்பவே நீ சுருக்கு மாட்டிட்டு தொங்க வேண்டி வந்தான். என்னமோ தெரியும், என்னமோ மணால உயிரை வச்சுட்டு கிடக்குற.
ஏன்டா கம்மியாட்டியா? அதான் அப்படி போச்சு. ஏன் மாவள லக்குணகுமாரனுக்கு ஓ மாவள பரியம் போட வந்த சுந்தரிய.
ரெண்டாவது, ஆமா,
ரெண்டாவது பூராச்சி 27 லட்சம் ஒட்டகத்து மேல ஏற்றி வந்த பொன் பொருளை பூரா உன் பொண்டாடி தாலி அறக்குன்னு பூராச்சி வாங்கி கொட்டிக்கின்னு
யாரு விட்டாருங்க போதும் அதான் வாயில் வரும்.
ஓட்டிக்கின்னு எங்களை பூரா கவுத்துல போட்டு கட்டி வச்சுட்டு ஏன் மாமன் நக்குடம் தலையில நல்ல விளக்கு ஏற்றி வச்சுட்டு தாலி கட்டினா திருட்டு செவடியா பையா நீ கேட்டா நான் 5 வீடு கொடுப்பனாடா.
ஆ. ஆமா ஆமா. அதுதான் ரெண்டு பேரை பங்கப்படுத்தி இன்னும் உயிரை வச்சுக்கிற மருந்து குடிச்சு சேர்த்துருப்பாங்க. இருந்தா
வந்து கொடுத்து சாவா சாவட்டா?
சரி மருமகனே, 5 வீடு வேண்டாம். அப்படியே சேர்த்துட்டு போறியா? 3 லட்சம் 3 பாடு. மருமகனே, 5 வீடு கூட வேண்டாம்.
வேண்டாம்
ஒரு 5 பேருக்கு 5 வீடு கூட வேண்டாம்.
வேண்டாம்.
ஐவர் ராஜாக்களுக்கு அத்தி நகரில் பாகம் இருக்கிறது என்று 5 பேருக்கு சேர்ந்து ஒரே ஒரு வீடு.
வாங்கிட்ட நான் ஏன் சும்மா சும்மா பேசிக்கிறேன் போனேன். ஊசி குத்த எப்படி ஊசி குத்துனா எவ்வளவு இடம் இருக்கும்?
அதிகமாக ஒரு 4 ஏக்கர் இருக்கும்.
ஊசி முனை, ஊசி முனை அளவு கூட நாடு தரமான போட கம்மியாக்கி.
ஆமா, அப்படியா?